Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இந்த ஊற்றுக்குட்டை தான் அங்கே சொல்லப்பட்ட குட்டை. இதன் மிக புனிதமான நீராக கருதப்படுகிறது. உலகிலேயே மிக கொடுமையான கொலை, கல்லை கட்டி கடலிலே போடுவது, மலையிலிருந்து உருட்டி தள்ளுவது, தரையில் தலை தெரிய உடலை புதைத்து யானை விட்டு யானை காலால் இடறுவது இடறுவது சுண்ணாம்பு காலவாயில் போட்டு கொல்வது, இதெல்லாம் அன்பே சிவம் என்று போதிக்கின்ற சைவத்தை தழுவிய சோழப்படையினர் செய்த கொடுஞ்செயல். இங்கிருந்து ஆட்களை கடத்தி சென்று அதனுடைய மறுமுனை எவ்வாறு செங்குத்தாக இருக்கிறது என்பதை இந்த படத்தில் பார்க்கலாம். கைகளையும் கால்களையும் கட்டி அந்த முகடுக்கு மலைமோடினுடைய இறுதி பகுதிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து ஒவ்வொருவராக ஆட்களை, பெரும் ஆசிவக சித்தர்களை உருட்டி தள்ளி கொன்றிருக்கிறார்கள் என்றே நாம் அறிய முடிகிறது. மன்றத்துக்கு உரிமையானது, அது ஜெயின் பண்பாட்டு மன்றத்துக்கு உரிமையானது என்று அனைத்து பாழிகளும் ஜைனர்களின் கட்டுப்பாட்டிற்குள் உரிமைக்குள் இன்று இருக்கின்றது. நாம் இதற்காகவே ஒரு பண்பாட்டு மீட்சி படையெடுப்பை, போரை நடத்த வேண்டும். இப்பொழுது இந்த ஆளுருட்டி மலையை பற்றிய தரவுகளை அங்கே செவி சொல்ல கேட்டிருப்பீர்கள். இந்த ஆளுருட்டி மலை குடகு மலைக்கும் நார்த்த மலைக்கும் இடையில் உள்ளது. இந்த மேலிருந்து அதனுடைய மலையினுடைய அமைப்பை படத்தில் காட்டுவார்கள். அந்த மலை வடக்கிருந்து தெற்கு நோக்கி சாய்வாக தான் இருக்கும், ஆட்கள் மேலே ஏறி செல்வதற்கு ஏற்பாக. இப்பாழி ஒரு பெரும்பாழி. இங்கே ஆசிவக பெரும்பள்ளி இருந்திருக்கிறது. ஆசிவக பெருஞ்சித்தர்கள் நிறைய பேர் இங்கே தங்கியிருக்கிறார்கள். இந்த ஊற்றுக்குட்டை தான் அங்கே சொல்லப்பட்ட குட்டை. இதன் மிக புனிதமான நீராக கருதப்படுகிறது. சுற்று வட்டாரத்தில் உள்ள பத்து ஊர் மக்களுக்கு இது குடிநீராகும். காலணியோடு அந்த குளத்து நீரில் அடி வைத்து விட்டால் கூட தண்டனைக்குரியதாக கருதப்படுகிறது. எல்லோரும் வந்து இதிலிருந்து தான் குடிநீர் எடுத்து செல்கிறார்கள்.
இந்த மலைக்கு ஏன் ஆளுருட்டி மலை என்று வந்தது என்பதை நாம் ஆய்வு செய்யும் பொழுது, முன்பு அங்கே தகவல் கொடுத்த அந்த செய்தியை தான் நாம் மீண்டும் நினைவூட்ட விரும்புகிறோம். எந்தெந்த வகையிலெல்லாம், அதாவது வதை என்பதற்கு டார்ச்சர் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவோம். கொடுவதை ஒரு ஹெவி டார்ச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு மேலே ஒன்று சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு மேலே ஒரு சொல்லக்கூடிய சொல்லு தான் சித்தர்களை எவ்வாறு வதை செய்தார்களோ அந்த வதை, அதான் உச்சம். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ஆனால் தான் பிற்காலத்தில் வதைக்கு சித்திரவதை என்ற ஒரு பெயரே வந்தது. உலகிலேயே மிக கொடுமையான கொலை, கல்லை கட்டி கடலிலே போடுவது, மலையிலிருந்து உருட்டி தள்ளுவது, தரையில் தலை தெரிய உடலை புதைத்து யானை விட்டு யானைக்காலால் இடறுவது இடறுவது சுண்ணாம்பு காலவாயில் போட்டு கொல்வது, இதெல்லாம் அன்பே சிவம் என்று போதிக்கின்ற சைவத்தை தழுவிய சோழப்படையினர் செய்த கொடுஞ்செயல். இப்படிப்பட்ட கொடுமைகளை நிகழ்த்திவிட்டு எப்படி சைவம் அன்பை போதிக்கிறது என்பது புரியவில்லை. அப்படி என்னதான் செய்தார்கள் ஆசிவக பெருஞ்சித்தர்கள்? என்னதான் செய்தார்கள்? ஏன் அவர்கள் எதிர்த்து தாக்கவில்லை இவர்களை? ஆசிவகத்தினுடைய கோட்பாடே அனைத்துயிரும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்னும் வள்ளுவனின் கூற்றுக்கிணங்க அனைத்து உயிர்களுமே சமமான மதிக்கக்கூடியவை. மானுடத்தில் பாகுபாடு இல்லை, அனைத்து உயிர்களுமே பிறப்பால் சமமானவை என்ற கோட்பாட்டை தந்தவர்கள் ஆசிவக பெருஞ்சித்தர்கள். அந்த வழி வழி தோன்றிய நம் மக்கள் பிறரிடம் அன்பை போதித்தார்கள் ஒழிய இன்னொருவரை அழித்து தான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் சித்தாந்தத்தில் இல்லை. அது வேதாந்த கருத்தியல். அனைவரையும் அழித்து தனதாக்கி கொள்ள வேண்டும் என்பது வேதாந்த கருத்தியல். அந்த வேதாந்த கருத்தியலை உள்வாங்கிய அந்த சைவம்தான் இங்கே கருத்தியல் முரண்படுகிறது. பொது உடைமையா தனி உடைமையா? இப்போ அந்த மலையினுடைய மேல் பகுதி எவ்வளவு தெளிவாக காட்டப்படுகிறது என்பதை பாருங்கள். இங்கிருந்து ஆட்களை கடத்தி சென்று அதனுடைய மறுமுனை எவ்வாறு செங்குத்தாக இருக்கிறது என்பதை இந்த படத்தில் பார்க்கலாம்.
கைகளையும் கால்களையும் கட்டி அந்த முகடுக்கு மலைமோடினுடைய இறுதி பகுதிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து ஒவ்வொருவராக ஆட்களை, பெரும் ஆசிவக சித்தர்களை உருட்டி தள்ளி கொன்றிருக்கிறார்கள் என்றே நாம் அறிய முடிகிறது. எனவேதான் இந்த மலைக்கு ஆளுருட்டி மலை என்ற பெயர் பிற்காலத்தில் சமண சித்தர்களை கொன்ற பின் இந்த பெயர் வழங்கப்பட்டதாக நாம் அறிய முடிகிறது. இந்த மலை குன்றின் மேல் பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயங்கள் இருக்கின்றன. அங்கே நீர் சுனைகள், நீர் ஊற்று குட்டைகள் இருக்கின்றன. மலைக்குன்றின் மேல் சமதள பரப்பு இருப்பதால் இங்கே கொட்டகை அமை அமைத்து பெரும்பள்ளி அங்கே நடத்தப்பட்டிருக்க வேண்டும். பெருஞ்சித்தர்கள் அந்த வரிக்கோடு போன்று தெரிகிறது அந்த பகுதியெல்லாம் இப்போது பாழியை பார்த்துட்டு வந்தோம். இப்பொழுது இந்த மலை தெற்கு வடக வடக்காக இருக்கிறது. அந்த வெற்றிகள் அந்த செங்குத்து பகுதி தெற்கு, அதுக்கு கீழ் திசையில் பக்க திசையில் அந்த புதர்கள் காணப்படும் பகுதியில்தான் இப்போ பாழியை நாம் பார்த்துவிட்ட அந்த பகுதி. மலையை ஒட்டி அங்கே தென்மேற்கு திசையில் பெரிய குளம் ஒன்று இருக்கிறது. இவ்வாறு பெரும்பாலும் எங்கு எங்கு காணினும் பாழிகள் இருந்த இடம் என்பது பெரும் சித்தர்கள் தங்கியிருந்த இடம், பள்ளி நடந்த இடம் என்பதை ஒட்டி பாழிகள் இருக்கும். குறிப்பாக குளங்கள் இருக்கும். அங்கே உள்ளவர்கள் குளிப்பதற்கு, மாணவர்கள் குளிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடான குளங்கள் இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ உருவாக்கப்பட்டிருக்கும். அவ்வாறான இடங்களில்தான் ஆசிவக பெரும் பள்ளிகளும் நடத்தப்பட்டன. இந்த மலையின் மேலே ஆசிவக பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயங்கள் நிறைய இருக்கின்றன. பெருஞ்சித்தர்கள் பாழிகளிலே இருந்தார்கள். பள்ளியிலே பள்ளி நடத்தும் ஆசான்கள் பள்ளியிலே இருந்தார்கள். ஒரு சில இடங்களில் மலை பாழிகளில் ஆசிவக பெருஞ்சித்தர்கள் தங்கியிருப்பார்கள். ஊர் ஒட்டிய சமப்பகுதியில் அல்லது மலை அடிவார பகுதியில் பள்ளிகள் நடந்திருக்கும். அவ்வாறு அடிப்பகுதியில் இருந்த பள்ளிகள் இருந்த இடம் தகர்க்கப்பட்டுதான் அந்த இடங்கள் முற்றிலும் இன்று சிவன் கோயில்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. இருந்த போதிலும் அந்த இடம் ஆசிவக பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயம் அங்கே ஏதோ ஒன்று இருக்கும். நாம் ஆய்வு செய்தால் அதனை ஒட்டி, அந்த சிவன் கோயிலை ஒட்டி கன்னி கோயில் இருக்க வாய்ப்புண்டு.
கருப்புச்சாமி கோயில், ஐயனார் கோயில், வீரன் கோயில் என்று குலதெய்வ கோயிலாக ஏதாவது ஒன்று அங்கு அடையாள சின்னம் இன்னும் இருக்கும். இதை வைத்துதான் இந்த இடம் முன்பு ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் என்பதை நம்மால் உணர முடிகிறது. பாழிகள் முற்றிலும் ஒரு சில பாழிகள் தான் ஜைனர்கள் கைப்பற்றவில்லை. இப்போ நாம் பார்த்த இடத்தில் இப்போ நார்த்தமலை பார்த்தோம், அங்கே சைவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இப்போ ஆளுருட்டி மலையை பார்த்தால் இது ஜைனர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த ஒன்பதாம் நூற்றாண்டு அளவில் அந்த அந்த மா சைவர்கள் கைப்பற்றி விஜயாலய சோழன் கோயில் கட்டிய அதே சமகாலத்தில் இந்த பாழி சமணர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு, ஜைனர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அங்கே மகாவீரர் சிலை வடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அங்கே அந்த பாழியினுடைய படம் பார்க்கும்போது பார்த்திருப்பீர்கள், பாழிக்கு மேலே மகாவீரர் சிலை வடிக்கப்பட்டிருப்பதை. அதேவேளை துவக்கத்தில் நாம் பார்த்த குடகுமலையில் எந்தவித ஆக்கிரமிப்பும் இல்லை. அதாவது சைவர்களும் அதை கைப்பற்றவில்லை, ஜைனர்களும் அதை கைப்பற்றவில்லை. மாற்றாக தற்பொழுது அதன் அருகே ஒரு மாதா கோயில் இருக்கிறது. ஒருவேளை அந்த கோயில் இருப்பதால் அது உடைக்கப்படாமல் காக்கப்படுகிறது. ஒவ்வொரு இடத்திலும் பள்ளிகள் பாழிகள் இருந்த இடத்தில் ஏதாவது ஒரு கோயில் இருந்தால் அந்த பாழி உயிர்ப்பித்திருக்கும். இல்லை என்றால் அந்த மலைகள் முற்றிலும் நொறுக்கப்பட்டிருக்கும். குடகமலைக்கு எதிர்ப்புறத்தில் பார்த்திருப்பீர்கள், அந்த ப படப்பதிவிலேயே கூறப்பட்டிருக்கும் எவ்வளவு இந்த இதுதான் பாழி. இங்கே படத்தில் காண்பது இதுதான் பெரும்பாழி. கிட்டத்தட்ட நூறு பேர் அமர்ந்து படுக்கக்கூடிய அந்த பெரும்பாழி தொலைநோக்கு ஒளிப்பதிவில் பதியப்பட்டிருக்கிறது. இந்த பெரும் வணிகர்களால் கற்கொள்ளையர்கள், கடல் கொள்ளையர்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக மலை கொள்ளையர்கள், மணல் கொள்ளையர்கள், இவர்களால் அந்த மலைகள் நறுக்க நறுக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. இதை பார்க்கின்ற இந்த படம்தான் அங்கே இது ஜைனர்கள் தங்களுக்கு உரிமை கொண்டாடுவதற்காக சமணர்கள் ஆசிவகர்கள் இருந்த அந்த பாழியில் ஒன்பது பத்தாம் நூற்றாண்டில் இந்த மகாவீர் சிலையை பொறித்து இது எங்களது, அதாவது சமணப்பாழியை ஜைனப்பாழியாக அந்த அடையாளங்களை மாற்றிவிட்டார்கள். இப்பொழுது யாரது பாழி? மதுரை சமண மன்றத்துக்கு உரிமையானது, அது ஜெயின் பண்பாட்டு மன்றத்துக்கு உரிமையானது என்று அனைத்து பாழிகளும் ஜைனர்களின் கட்டுப்பாட்டிற்குள் உரிமைக்குள் இன்று இருக்கின்றது. நாம் இதற்காகவே ஒரு பண்பாட்டு மீட்சி படையெடுப்பை போரை நடத்த வேண்டும். ஒவ்வொரு பாழிகளையும் ஜைனர்களிடம் மீட்டு இருந்து மீட்டெடுத்து இது சமணப்பாழி, ஆசிவக பெருஞ்சித்தர்களின் பெரும்பாழி, நம் முன்னோர்கள் நம் பாட்டன்களுடைய பேராசன்களுடைய பாழி என்பதை நாம் மீட்டெடுத்து ஒவ்வொரு இடத்திலும் ஆசிவக பெரும்பாழி. ஏன்னால் மீனும் சமணப்பாழின்னு எழுதணும்னா ஜைன பாழின்னு தான் நினச்சிக்குவான். அந்த சமணங்கிற வார்த்தையை விட்டுட்டு நம்ம ஆசிவக பெரும்பாழி என்ற பதிவை நாம் கொடுக்க வேண்டும். ஏன்னா பெரும்பாலோருடைய புரிதல் சமணம் என்றால் ஜைனம் என்ற புரிதல் இருக்கிறதால நம்ம எத்தனை தடவை சமணம் வேறு ஜைனம் வேறுன்னு சொன்னாலும் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் ஆசிவக பெரும்பாழின்னே அங்கே பதிவு விடலாம். இது ஜைனர்களுக்கு உரிமையானது அல்ல. இங்கே தமிழில் பார்த்தால் சமணம் என்று எழுதுகிறான், ஆங்கிலத்தில் எழுதும்போது ஜெயின் கேவ் என்று எழுதுகிறான், ஜெயின் பெட்ஸ் என்று எழுதுகிறான். அப்போ இது இரட்டை வேடமாக இருக்கிறது. அது உண்மையிலேயே சமணர் தான் ஜைனர் தான். இப்போ தமிழில் சமணர், ஆங்கிலத்தில் ஜைனர் என்றால் நீங்கள் ஜைனர்களா சமணர்களா? சமணர் என்றால் ஆங்கிலத்திலும் சமணர் தான், ஜைனர் என்றால் தமிழிலும் நீங்கள் ஜைனர் தான். ஆனால் இங்கே ஜைனர்கள் என்று ஆங்கிலத்தில் போட்டுக்கொள்வது, இங்கே சமணர்கள் என்று போட்டுக்கொள்வது, இது இந்த சமணம் என்பதை அழிப்பதற்கான ஒரு வேலை. சமணர்கள் தான் ஜைனர்கள், ஜைனர்கள் தான் சமணர்கள் என்பது ஆசிவக பெருஞ்சித்தர்கள், அமணர்கள், சமணர்கள் என்ற அந்த அடையாளத்தை அழிப்பதற்கான வேலை. தமிழர்கள் குடிகளுக்கும் பின்னாலே குடிப்பட்ட பெயர்களை போட்டால் சாதி வளர்ந்துவிடும் என்று திராவிடர்கள் எப்படி குடிப்பட்ட பெயர்களை போட்டு தமிழ் இனம் என்ற அடையாளத்தையே கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக அழித்து வந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு கொடுஞ்செயல்தான் இச்செயல். இந்த பாழிகளுக்கு அடுத்து அதற்கு அருகே இருக்கிற கடம்பர் மலை என்ற ஒரு மலைக்குன்றுக்கு நாங்கள் பயணம் மேற்கொண்டோம். அந்த கடம்பர் மலை பற்றிய தரவுகளை அடுத்த பதிவில் தருகிறோம்.